போக்குவரத்து வளர்ச்சி. ஆதிகால மனிதர்கள் ஓரிடத்திலிருந்து மற்றோர் இடத்திற்கு நடந்தே சென்றனர். சிறிது காலத்திற்கு பிறகு மரக்கட்டைகளை ஒன்றாக கட்டி மிதவைகளாக பயன்படுத்தி கடந்தனர். ஆறுகள் இவர்களின் முக்கியமான போக்குவரத்து சாதனமாகவும் அமைந்தன. தங்களின் போக்குவரத்து வசதிக்காக கால்நடைகளை பயன்படுத்தினர். கால்நடைகளை வண்டிகளில் பூட்டி பொருள்களை எடுத்துச் சென்றனர். நாகரீக முன்னேற்றங்கள் ஏற்பட்டதும் கால்நடை வண்டிகளுக்கு மாற்றாக இயந்திரத்தால் இயங்கும் வண்டிகள் உருவாக்கப்பட்டன. மனிதர்கள் தங்களின் விருப்பத்திற்கேற்ப பல பல இடங்களுக்கு இலகுவாக பயணம் செய்தனர். பல கண்டுபிடிப்புகளால் மிதிவண்டி, பேருந்து, மகிழுந்து, தொடர்வண்டி, உந்துருளி போன்ற பல வாகனங்கள் உருவாக்கப்பட்டன. மேலும் ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு பயணம் செய்ய விமானங்களும் கப்பல்களும் உருவாக்கப்பட்டன. பொருள்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்வதற்கும் இத்தகைய இத்தகைய போக்குவரத்து சாதனங்கள் பயன்படுத்தப்பட்டன. அன்று எளிமையான முறையில் சாதாரணமாக கப்பல்களாக இருந்தவை இன்று பல மாடிகளை கொண்ட நவீன சொகுசு கப்பல்களாக வளர்ச்சி கண்டுள்ளன. அறிவியலும் தொழில்நுட்பமும் மனிதர்களின் வாழ்க்கை முறையை மேம்படுத்தி கொண்டே இருக்கின்றன. முன்னேற்றம் கண்ட சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளில் அதிவிரைவு மின் தொடர் வண்டிகள் மக்களின் முக்கியமான போக்குவரத்து சாதனமாக உள்ளன. போக்குவரத்து வசதிகளை மக்கள் நாடுகின்றனர் என்பது இன்றைய சூழலில் நாம் அறிந்த ஒன்றே. மக்களின் தேவைகளை நன்கு உணர்ந்தே பல நவீன போக்குவரத்து வசதிகள் இன்று சேவையில் உள்ளன. போக்குவரத்து நெ நெரிசலை குறைக்கும் நோக்கத்திலிருந்து பேருந்து, விரைவு பேருந்து, விரைவு தொடர்வண்டி போன்ற வசதிகள் நாளுக்கு நாள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. இவை யாவும் மக்களின் பயண தேவைகளுக்கு ஈடுகொடுக்கும் வகையில் அமையும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. சொற்களஞ்சியம்: சாதனம், சாதனம் என்றால் கருவி. கால்நடை, நாம் வளர்க்கின்ற ஆடு, மாடு போன்ற பிராணிகள். இலகுவாக சி இலகுவாக எளிதாக, ஏற்றுமதி, இறக்குமதி. தொடர்ந்து ஒற்றுமை வேற்றுமைகளை இரட்டை குமிழி வரிப்படத்தின் மூலம் எழுதுவோம் வாரீர். பொது போக்குவரத்து, சொந்த போக்குவரத்து இரண்டுமே பயணம் செய்ய உதவும். குடும்பமாய் நாம் பயணம் செய்யலாம். விருப்பம் போல் பயணம் செய்யலாம். தொடர்ந்து பொது போக்குவரத்து சரக்கு ஏற்றவும் உதவும். பொது போக்குவரத்தில் வசதிகள் உள்ளன.
விலையும் மலிவு. சொந்த போக்குவரத்து மகிழ்ச்சியாக பயணிக்கலாம். அட்டவணை இல்லை. வளர்ப்பு பிராணிகளை உடன் கொண்டு செல்ல இயலும்.